இன்னைக்கு வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து ஆயிரத்தி எழுநூறுவா சம்பளம் வழங்குறதுக்கு இடைக்கால தடை வந்து கொடுத்தது வந்து மிகுந்த மனவேதனை அளிக்கிறது. பொதுவாக தொழிலாளர்களுக்கு வந்து இன்னைக்கு ஆயிரத்தி எழுநூறுவா சம்பளங்கிறதே வந்து இன்னைக்கு வாழ்வாதாரத்தை கொண்டு போகிறது ஒரு கடினமான செயல். இந்த கம்பெனிகள் வந்து அவங்களோட தோட்ட தொழிலாளர்களோட நலன் கருதி அவங்க செயல்படுற மாதிரி தெரில. அதனால் வந்து அரசாங்கத்துக்கு வந்து கம்பெனிகள் வந்து அவங்கள்ட்ட இருந்து க- தோட்டங்கள் எடுத்து அரசாங்கம் இனி எதிர்காலத்தில் வழி நடத்தணுங்கிற கோரிக்கையை வந்து நாங்கள் முன்வைக்க இருக்கிறோம். ஏற்கனவே வச்சுருக்கோம் இந்த சம்பளத்தை வழங்கலைன்னா. அதே மாதிரி கடந்த மாதம் பத்தாம் தேதி சம்பளம் போடும்போது நான் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் ஊடாக அஹ், த தலைமை சௌமிய பவனத்திலிருந்து நான் வந்து பேட்டி கொடுத்துருந்தேன். அது மட்டும் அனைத்து இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் காரியாலயத்துக்கும் அறிவித்தல் கொடுத்துருந்தேன். தோட்டத்தில் சம்பளம் போடும்போது அந்த ஆயிரத்தி எழுநூறுவா சம்பளம் பத்து நாள் ஆறு நாள் வாங்குங்கன்னு சொல்லி நிறைய தோட்டங்களை வாங்கியிருக்காங்க. அந்த தோட்டங்கள்லாம் வந்து அடுத்த மாதம் ஆயிரத்தி எழுநூறுவா கொடுக்கறதுக்கான அழுத்தத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வாங்காத தோட்டங்கள் இல்லை இல்லை தோட்ட முகமையாளர் தோட்டத்தில் இருக்கிற மேனேஜர் வந்து அடுத்த மாதம் சம்பளத்தோட தரேன்னு இருக்கிறார், இருபத்தி ஏழாம் தேதி தரேன்னு சொன்னதெல்லாம் வந்து நான் அன்னைக்கு ஏற்றுக்கல. அது வந்து முழுமையாக வந்து ஒரு பொய்யான கருத்தாக இருக்கும்னு தான் நான் தெரிவித்தேன். என்ன காரணம்னா எனக்கு தெரியும் அவங்க வந்து காலதாமதம் எடுக்கிறாங்கன்னு சொல்லி. பட் இன்னைக்கு கோர்ட்டில் அப்படி ஒரு தீர்ப்பு வந்தனால அதை பற்றி ஒரு விமர்சனம் பண்ணக்கூடிய முடியாத இடத்துல தான் நாங்கள் இருக்கிறோம். பட் அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் அரசாங்கத்துக்கு வலியுறுத்தி இருக்கிறோம், காணிகளை திரும்ப அரசாங்கம் பெற்று அரசாங்கம் அந்த சம்பளத்தை வாங்கணும் வழங்கணும்னு சொல்லி. அரசாங்க தோட்டங்களில் வந்து அந்த சம்பளம் வந்து வழங்கப்படுங்கிறதுல வந்து நான் இது சம்மந்தமாக அமைச்சர்கிட்ட இன்னைக்கு நான் பேசியிருக்கிறேன். விரைவில் வந்து இதுக்கு ஒரு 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 முழு முடிவு ஒன்று பெற்றுத்தர்றதுக்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். இது சம்மந்தமாக ஜனாதிபதியோடும் கலந்துரையாட இருக்கிறோம்.